நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். யோவான் ஸ்நானகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு முன்பாகவே, இன்னும் அவர் வருகைக்கு முன்பாகவே இப்படி சாட்சி கொடுக்கிறான். இப்படி சொல்கிறான், எனக்கு பின்பாக வருகிறவரின் பாதரட்சியை கழற்றுவதற்கு நான் பாத்திரன் அல்ல. அந்த யோவான் ஸ்நானகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தனக்கு முன்பாக கண்டபோது, அதை யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வர கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்றான். மகிமையுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாய் இருந்தார். அவருடைய பிறப்பு மிக அதிசயமான ஒன்றாயிருந்தது. அவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் உலகத்திலுள்ள சகல மனிதர்களுக்கும் இரட்சகராயிருக்கிறார். அவர் சர்வ வல்லமை உள்ளவர், தேவகுமாரன், உலகத்தை சிருஷ்டித்தவர். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யோவான் ஸ்நானகன் தம்முடைய கண்களுக்கு முன்பாக நிற்கிறதை கண்டபோது தன் இருதயத்திலிருந்து அவரை குறித்து அவன் இப்படி சாட்சி கொடுக்கிறான். இதோ இவர் தேவ ஆட்டுக்குட்டி, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, இரட்சகர், தேவனுடைய ஆட்டுக்குட்டி. உலகத்திலே எல்லா மனுஷனும் செய்திருக்கிற எந்த ஒரு பாவமாயிருந்தாலும், கடந்த காலத்திலோ அல்லது நிகழ்காலத்திலோ செய்த எந்த பாவங்களாயிருந்தாலும், மனுஷன் அனுதினமும் தம்முடைய ஜீவியத்தில் செய்கிற எல்லா பாவங்களையும், இன்னும் தேவனுக்கு சமீபமாய் மனிதனை வரவிடாதபடிக்கு தூரப்படுத்துகிற எந்த ஒரு பாவமாயிருந்தாலும், அப்படிப்பட்ட எல்லா பாவங்களை நம்மளுடைய வாழ்க்கையை விட்டு தூரப்படுத்தும்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். அவரை குறித்து யோவான் ஸ்நானகன் சொல்கிறது, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிறவர் அவர். அவரே அந்த தேவ ஆட்டுக்குட்டி, அந்த அன்புள்ள, இன்னும் பாவத்திலிருந்து விடுதலை செய்கிற, கரையற்றதும் பாவமில்லாத ஆட்டுக்குட்டியாகிய அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வதிலே தேவன் நம்மளுக்கு உதவி செய்வாராக.